அன்பு நேயர்களே வணக்கம். அண்ணன் தங்கை பாசத்தை குறித்த ஏராளமான பாடல்கள் உண்டு, படங்கள் உண்டு. அண்ணன் ஒரு கோயில் என்றால் அப்படின்னுட்டு ஒரு பாட்டு இருக்குது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்க அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்குது. மணமாலையும் மஞ்சளும் சூடி அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்குது. இப்படி ஏராளமான பாட்டு அண்ணன் தங்கை பாசத்துக்காக இருக்குது. ஆனால் இதற்கெல்லாம் ரொம்ப அடிப்படையான ஒரு படம், மனதை மிகவும் கவர்ந்த படம், இதற்கு நிகராக வேறு ஒரு படமே இல்லை அப்படின்னுட்டு இருந்த படம். இன்னும் சொல்லப்போனால் அந்த சிவாஜி கணேசனும் சாவித்திரியும் அண்ணன் தங்கையாக நடித்த பிறகு அவர்கள் ஜோடியாக நடிப்பதை கூட ரசிகர்கள் ஏற்றவில்லை என்ற அளவிலே அந்த அண்ணன் தங்கை உறவை அழுத்தமாக சொன்ன படம் தான் பாசமலர். இந்த பாசமலருங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்த படம். ஆனால் இன்றைக்கு கூட மறக்க முடியாத நினைவுகளை மனதிலே அழுத்தி வைத்திருக்கக்கூடிய படம் இந்த பாசமலர் படம். அதிலே இருக்கிற ஒவ்வொரு பாட்டும் முத்து முத்தான பாட்டு. அதில் தங்கையினுடைய அந்த கனவுகள், அவளுடைய எதிர்கால வாழ்க்கை, அவளுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல கணவன், அதை நினைத்து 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 ஏங்கி ஒரு அண்ணன் பாடுகின்ற ஒரு பாடல். கவி
malarkalai pol தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான்.
கவிஞர் கண்ணதாசன் எவ்வளவு ஒரு பாசமும் அன்பும் அந்த நம்முடைய பண்பாடும் அந்த அண்ணன் தங்கை உறவுகளில் இருக்கக்கூடிய அழுத்தமும் இதெல்லாம் வந்து மனதில் பட்டாதான் இந்த பாட்டு எழுத முடியும். ஏதோ ஒரு சுச்சுவேஷனை சொல்கிறோம், நாலு வார்த்தையை போட்டோம் எழுதிடுறோங்கிறதெல்லாம் கிடையாது. இதை அதே மாதிரி எம் எஸ் விஸ்வநாதன் எப்படி போட்டிருக்கிறார் பாருங்க. இப்படி ஒரு அற்புதமான இன்றைக்கும் காதிலே ரீங்காரம் செய்கின்ற அந்த வார்த்தைகளை வந்து எந்த இடத்துலையும் வார்த்தைகள் பழுதுபடாது. ஒரு இசை வந்து இன்னைக்கு வார்த்தையை அழுத்திடுது. இன்னைக்கு என்ன பாடுறாங்க என்னட்டே தெரியாமல் இருக்கு. ஆனால் அந்த காலத்தில் பாருங்க, அந்த இசை அந்த வார்த்தைகளை அழகுபடுத்தியது, ஒரு பெரிய ஆபரணம் மாதிரி இருந்தது. அதே நேரத்தில் வார்த்தைகள் என்ன வார்த்தைகள்ங்கிறத நம்மால் உணர முடியும். அதை விட ரொம்ப அற்புதம் என்னன்னு சொன்னால், அதை பாடின டி எம் சௌந்தரராஜன் தமிழுக்கு ஒரு புதிய வடிவம் கொடுத்தவர், தமிழ் உச்சரிப்புக்கு ஒரு புதிய வடிவம் கொடுத்தவர். வைரமுத்து சொன்ன மாதிரி நம்முடைய குழந்தைகளுக்கு தமிழ் அழுத்தமாக தெரிய வேண்டும் என்று சொன்னால் நான்கு சவுந்தரராஜன் பாடல்களை அவர் எப்படி உச்சரிக்கிறார், எப்படி பாடுகிறார் என்பதை பாருங்கள், தமிழ் தானாக வந்துவிடும் என்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு தான் இந்த malarkalai pol தங்கை உறங்கு அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதுல என்ன அழுத்தம் பாருங்க. அண்ணன் வாழ வைப்பான், என்ன அழகு என்று அமைதி கொண்டாளாம். அதுக்கப்புறம் அவ அந்த கனவை அண்ணன் ரசிக்கிறான். என்ன வார்த்தைகளுடைய ஜாலத்தை பாருங்கள். அந்த சரணத்துல அந்த கற்பனை எந்த அளவுக்கு வருது. ஒரு தங்கையினுடைய வாழ்க்கை எப்படி உயர்த்த வேண்டும் என்பதற்காக அண்ணன் எப்படியெல்லாம் கோட்டை கட்டுகிறான். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை, என்ன வரிகள் பாருங்க. மங்கள மேடையில் பொன்வண்ணம் கண்டாள் மாவிலை தோரணம். இந்த மங்களங்கள் தானே, எல்லாமே மங்களங்கள் தானே. மாவிலை தோரணம்ங்கிறது மங்களம் தானே. மணமகன் வந்து நின்று மாலை சூடக் கண்டான், கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள். அண்ணன், தனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான், அவன் நம்மை காப்பான் என்று நினைத்து கொண்டு அந்த தங்கை அவ்வளவு அற்புதமா, இது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த போட்டோகிராஃபியெல்லாம் சாவித்திரி அப்படியே தூங்குவதை அண்ணன் பார்த்து கொண்டிருப்பான். என்னென்ன கற்பனையெல்லாம் என்னுடைய தங்கையின் மனதிலே ஓடுகிறது, என்னுடைய அண்ணன் இருக்கிறான், ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவான் என்கிற நம்பிக்கை, கடவுளை நம்புவது போலல்லவா இந்த அண்ணனை இந்த தங்கை நம்புகிறாள் என்பதெல்லாம் அந்த காட்சியிலே ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்வார் இயக்குனர் பீம்சிங். அதுதான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். அதை விட அந்த சரணத்துல சொல்றார் பாருங்க, பூமணம் கொண்டவள் தாய்மனம் கொண்டாள், பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாள். இந்த இடத்துல பூமணம், பெண்களுக்கு எப்ப பார்த்தாலும் கூந்தலிலே மணம் இருந்து கொண்டே இருக்கும், பூ வைக்கிறார்கள் அல்லவா, அதனால அந்த பூமணம் கொண்டவள் தாய் மணம் கொண்டாள், பால் மணம் கொண்டாள்ங்கிறார். அப்போ ஒரு குழந்தை பெற்ற உடனே அந்த தாய்மையினாலே அந்த குழந்தையினுடைய வாயிலே பார்த்தீங்கன்னா பால் மணம். என்ன அழகான ஒரு கற்பனை பாருங்க. பூமணம் கொண்டாள், தா பால் மணம் கொண்டாள், பொங்கிடும் தாய்மையில். ரொம்ப அற்புதமான விஷயங்க. எவ்வளவு ஒல்லியா அந்த பெண் இருந்தாலும் ஒரு குழந்தை பெற்ற பிறகு அவளுடைய முகத்திலே இருக்கக்கூடிய அந்த பெரிய அந்த ஒளி இருக்குது இல்லையா, அந்த தேஜஸ்ன்னு சொல்லுவோம், அந்த கொஞ்சம் பூசணா போல உடம்பு இருக்கும் இல்லையா, அதைத்தான் கவிஞர் சொல்றார். அந்த தாய்மை வந்த உடனே இந்த பெண்ணுக்கு எப்படி பொங்கி விடுகிறது, பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாள். அதை காமிக்கிறாளாம், என்னுடைய அண்ணன் தான் எனக்கு வாழ்க்கையை தந்தான், மாமனை பாரடி கண்மணி என்றாள். இவனோ தன்னுடைய தங்கையின் பிள்ளை இல்லையா, மருமகள் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டான். மருமகள் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கு பெண் குழந்தை பிறந்து அண்ணனுக்கு ஆண் குழந்தை பிறந்து ஆண் பெருசாக இருந்தால் அங்கேயே வந்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. எதுக்கு? அதனால அவளுக்கு மருமகள்னு பேர். அது ஒரு உறவு. ஆனால் யாருக்கு கட்டி தந்தாலும் கூட அந்த பெண்ணுக்கு வந்து மாமா முறை என்று சொல்லும் பொழுது அவள் மருமகள், ஆணாக இருந்தால் மருமகன் ஆயிடுறா இல்லையா.
என் மருமான்னு சொல்றோம் இல்லையா, அந்த வார்த்தையை எடுத்து இந்த இடத்துல சொல்றார். மருமகள் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டான். தன்னுடைய தங்கைக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்து அவன் நிம்மதியாக வாழுறா, அவருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை என்பது அந்த தாம்பத்தியனுடைய பரிசல்லவா. தான் இந்த தங்கையை நல்ல முறையிலே ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்திலே இருந்து வாழ வைத்து விட்டோம் என்பதையெல்லாம் அப்படியே எடுத்து சொல்வது போல நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் நம்முடைய தங்கை, நம்முடைய அண்ணன், இந்த உறவுகள் அவ்வளவு மனதில் ரீங்காரம் விடுது இல்லையா? அப்பேற்பட்ட அபாரமான பாட்டுங்க இந்த பாட்டு. எப்பேற்பட்ட பாட்டு.